கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது இயல்ல உள்ள கடல் அப்படிங்கிற பாடலை பார்க்க போறோம். கற்றல் நோக்கங்கள்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். கற்றல் நோக்கங்கள்ல இந்த மூன்றாவது இயல்ல என்னென்னலாம் நாம தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறத தான் இதுல கொடுத்துருக்காங்க. இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வை பெறுவர். இந்த பாடலை நாம பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இயற்கையை பாதுகாக்கணும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு தோணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பழமொழிகள் உணர்த்தும் ஆழமான பொருளை அறிந்து பயன்படுத்துவார். அடுத்த பாடத்துல பழமொழிகளை பத்தி பார்ப்போம். அந்த பழமொழிகள்ல உள்ள ஆழமான பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம வந்து அதை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து புதிர்கள் விடுகதைகள் உருவாக்கும் திறன் பெறுவர். புதிர்கள் விடுகதைகள்லாம் நாமளே உருவாக்குற திறன் பெறுவோம் அதுக்கு அடுத்த பாடத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை இதெல்லாம் அறிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கணத்துல நம்ம வந்து எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ நாம கடலை பார்க்கலாம். கடல்ங்கிற இந்த பாடலை வந்து நாம இப்போ பாடலாம். எல்லை அறியாய் பெருங்கடலே நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் மலைக்கடலே உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே, பொங்கு திரைகளோ கடலே அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொளியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே, மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுலவும் கடலே, விளைகொள் முத்தளிக்கும் கடலே சிப்பி விளையாடற் குதவும் கடலே, மலைக்கு மூலமும் நீ கடலே அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வலுத்து மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வல்லார் கடலே. இந்த கடல்ங்கிற இந்த பாடலை எழுதுனது யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் அவங்க தான் எழுதியிருக்காங்க. இப்போ நாம பாடலோட பொருள் பார்க்கலாம். எல்லை அறியாய் பெருங்கடலே நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. அதாவது எல்லை எங்க இருக்குன்னே தெரியாத அளவுக்கு பரந்து விரிந்திருக்கின்ற பெருங்கடலே நீதான் இரவு உறங்குவியா அப்படின்னு கேக்குறாங்க. அடுத்து அல்லும் பகலும் அலைக்கடலே உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. எப்பவுமே இரவு பகல் எல்லா டைமும் அலை அடித்து கொண்டே இருக்கிறாயே, உனக்கு வந்து அழுக்கலையா, அதாவது சலிப்பு இல்லையா, களைப்பு இல்லையா, அந்த மாதிரி சரியா, அலுப்பும் இல்லையா அப்படின்னு கேட்டு கேட்டிருக்காங்க. அடுத்து பொங்கு திரைகளோ கடலே அவை புரவி நிறைத்தாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே. அதாவது அலைகளால பொங்கி வரும் கடலே புரவி நிறைதாமோ, அந்த அலைகள் அந்த பொங்கி வர அலைகள் எப்படி இருக்கு, குதிரைகள் ஓடுற மாதிரி. இந்த பொங்கி வர அலைகள் குதிரைகள் ஓடுற மாதிரி இருக்கு. புரவினா குதிரை, சரியா.
அடுத்து எங்கும் உனதொலியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே. அதாவது உன்னோட அலைகள் அதிகமான ஒலிகளை எழுப்புது, அந்த ஒலிகள் வந்து இந்த அலைகள்ல இருந்து வருதா அல்லது இடியில இருந்து வருதா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுலவும் கடலே விலைகொள் முத்தளிக்கும் கடலே சிப்பி விளையாட குதவும் கடலே. அதாவது இந்த கடல்ல இருந்து என்னெல்லாம் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. மலையை மலையை வந்து தன்னுள் அடக்கி கொண்டுள்ள அடக்கி வைத்துள்ள கடலே, எண்ணில் அடங்காத மீன்களை உருவாக்குகின்ற கடலே, விலைமதிப்பற்ற முத்துக்களை உருவாக்கும் கடலே, விளையாடுவதற்கு உதவும் சிப்பிகளையும் உருவாக்கும் கடலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மலைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்து மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வல்லார் கடலே. அதாவது மலைக்கு மூலம் எது? கடல் தான். சரியா? அந்த மலையை மழை பெய்யும் போது அந்த தண்ணியை வாங்கி வைக்கிறதும் நீ தான். இந்த மாதிரி எல்லா சிறப்புகளையும் கொண்டுள்ள கடல், சரியா? எல் வழுத்து மகிமையெல்லாம் கடலை எவர் மதித்து முடிக்க வல்லார் கடலை. அதாவது இந்த மாதிரி எல்லா சிறப்புகளையும் கொண்டுள்ள கடலை சிறப்பிக்க வல்லவர்கள் இங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கவிமணி தேசிக விநாயகனார் வந்து இந்த பாடலை முடிச்சிருக்காங்க. இப்போ நாம சொற்பொருள் பார்க்கலாம். அலுப்பு அப்படின்னா களைப்பு, மகரம் அப்படின்னா மீன், மகிமை அப்படின்னா பெருமை, புரவி அப்படின்னா குதிரை, திரைகள் அப்படின்னா அலைகள். இப்போ பாடலோட பொருளை வாசிக்கலாம். எல்லையின்றி பரந்து விரிந்திருக்கும் பெருங்கடலே, நீ இரவும் பகலும் உறங்காது எப்போதும் அலைகளை வீசி ஒலித்து கொண்டே இருக்கிறாய். உனக்கு ஓய்வு என்பதே இல்லை. பொங்கி வருகின்ற உன் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவது போல் காட்சியளிக்கின்றன. எங்கும் ஒலிக்கின்ற உன் ஒலி அலையோசையால் எழுந்ததா அல்லது இடியோசையால் எழுந்ததா என்று எங்களுக்கு ஐயம் எழுகிறது. உன்னுள் உயர்ந்த மலையும் அடங்கி கிடக்கிறது. எண்ணில்லாத மீன் வளங்களையும் விலைமதிப்புடைய முத்துக்களையும் கொண்டுள்ள நீ சிப்பிகள் விளையாடுவதற்கும் உதவுகிறாய். இப்பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாகவும் இருக்கிறாய். அந்த மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குகிறாய். ஆகவே உன் பெருமைகளையெல்லாம் எடுத்துரைக்க வல்லவர்கள் இங்கு எவரும் இலர். அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இந்த பாடலை பாடினது யாரு? கவிமணி தேசிக விநாயகம். அவர் வந்து எங்க பிறந்தாரு? இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர்ல பிறந்தார். சரியா? இவர் இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியமையால் கவிமணி என்று போற்றப்பெற்றார். இவர் எழுதின பாடல் வந்து இனிமையாகவும் எளிமையாகவும் இருக்கு. சரியா? நம் பாடப்பகுதியில் உள்ள பாடல் குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதற் பாடலாக அமைந்துள்ளது. அடுத்து கற்பவை கற்ற பின்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பாடலை சரியான உச்சரிப்புடன் படித்து காட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை வந்து நீங்க சரியான உச்சரிப்போட படிச்சு காட்டணும். சரியா? எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே அவை புரவி நிறைதாமோ கடலே. எங்கும் உனதொலியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுலவும் கடலே. விலைகொள் முத்தளிக்கும் கடலே சிப்பி விளையாடற்கு உதவும் கடலே. மழைக்கு மூலமும் நீ கடலே அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வலார் கடலே. சரியா? இப்போ நம்ம அந்த பாடலை சரியான உச்சரிப்போட படிச்சு காட்டியாச்சு. அடுத்து கடலை பற்றி இப்பாடல் மூலம் நீ அறிந்த செய்திகளை உன் சொந்த நடையில் கூறுக. கடலை பத்தி நீங்க என்னென்ன அறிஞ்சீங்க அப்படிங்கிறத சொந்த நடையில நீங்க சொல்லணும். சரியா? கடல் மிகவும் அழகாக இருக்கும். கடலில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன. கடலில் கப்பல்கள் செல்லும். சங்கு, முத்து, மீன்கள் ஆகிய எண்ணிலடங்கா உயிரினங்கள் வாழ்கின்றன. கடலில் அலை வீசிக்கொண்டே இருக்கும். மழையாக பெய்யும் நீர் இறுதியில் கடலையே சென்றடையும். அடுத்து மூன்றாவது என்ன கொடுத்திருக்காங்க? கடலை பற்றி நீ அறிந்த பாடல்களை வகுப்பறையில் பாடி மகிழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலைவதால் உனக்கு அலைகடல் பேரோ, நிலையிலா உலகின் நிகழ்வுகளை காட்டிடவே அலைகிறாய் போலும் அங்கும் எங்கும். ஆட்டமிட்டு விலையிலா பொருட்களை விளைத்திடும் கடல் தாய், முத்துடன் பவளமென கத்துக்கடல் அளித்திடுமே. சத்தமிடும் சங்கீத கடலுக்கு வந்தனமே, முத்தமிடும் தரைதனைய முழுதா அடைக்கடல் என்பார் வித்தகரின் பாடலை போல் விலையேது கடலுக்கே. இப்படி கடலை பத்தி ஒரு பாடல் நீங்களும் பாடி மகிழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். அடுத்து நாம மதிப்பீடு பார்க்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். முதல்ல சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? பெருமை கூட்டல் கடல் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருமை கூட்டல் கடல் என்னது? பெருங்கடல். சரியா? அந்த மை வந்து மை விகுதி கெட்டு இதுல இங்குன்னு மாறிடும். சரியா? பெருங்கடல். இரண்டாவது கேள்வி, கருங்கடலை என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து இங்கு வந்து எப்படி மாறும்? கருமை கூட்டல் மை. இங்க வந்து மை வந்து விகுதி கெட்டு பெருங்கடல் மாச்சு. இந்த கருங்கடல் இங்கு வந்து இது பிரியும் போது கருமை கூட்டல் கடலை அப்படின்னு மாறும். சரியா? கருமை கூட்டல் கடலை. அடுத்து மூன்றாவது கேள்வி, திரை என்ற சொல்லின் பொருள். திரைனா என்னது? அலை. சரியா? கடல் அலை இருக்கலாம், அந்த அலை. அடுத்து மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது டேஸ். மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது என்னது? கடல். அடுத்து அவனால் என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை பாடலில் இருந்து எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எடுத்துக்காட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எல்லை அல்லும். இதுல இரண்டாவது எழுத்து இல்லு வந்திருக்கா ஒரே மாதிரி, அதை கொடுத்துருக்காங்க. இப்போ நாம பாடல்ல போயிட்டு எதெல்லாம் இரண்டாம் எழுத்து ஒன்று போல இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இங்க பாருங்க, பொங்கு எங்கும், இதுல இங்கு ஒரே மாதிரி இருக்குதா. அடுத்து மலையை விலைக்கொள், இதுல இரண்டாவது எழுத்து லை வந்திருக்கா. இதுல பாருங்க, அலைக்கடலை, இந்த லை, இதுல இலையோ, இதுல லை. இது பாருங்க, திரைகளோ நிறைதாமோ, இதுல ரை இரண்டாம் எழுத்து ஒன்று போல வந்திருக்கா. சரியா? இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கோங்க. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்தா எதுகை. சரியா? அடுத்து முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை பாடலில் இருந்து எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க, அல்லும் அலுப்பும், இதுல ஆனா முதல் எழுத்து ஒன்று போல் வருதா, ஆனா வருதா, அதை பார்த்து நம்ம எழுதிக்கணும். இப்போ இதுல முதல் எழுத்து எதெல்லாம் ஒன்று போல வந்திருக்குன்னு பார்க்கலாமா? அல்லும் அலுப்பும் அவங்களே கொடுத்துட்டாங்க. இதுல அரியாய் அலைக்கடலை, இதுல ரெண்டுமே ஆனா வந்திருக்கா, அதை எழுதிக்கணும். அடுத்து இங்க பாருங்க, மலை, மலை, மகிமை, மதித்து, இது எல்லாமே மானா ஒரே போல வந்திருக்கா, அதை எடுத்து எழுதிக்கணும். ஆனால என்னெல்லாம் வந்திருக்குன்னு பாருங்க, அவை, அன்றி, அதை, ஆனா ஒரே மாதிரி இருக்கா, அரியாய், அலைக்கடலை, ஆனா, எல்லாத்தையும் ஒரே மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து இதுல மானால என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க, மலையை மகர ஒன்று போல இருக்கா. அடுத்து மலைக்கு, இந்த மாதிரி முதல் எழுத்து ஒன்று போல இருந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று போல வந்தால் எதுகை. இதை மாதிரி பார்த்து நீங்களே எழுதிக்கணும். சரியா? இப்போ எதுகை சொற்களை எடுத்து எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. பொங்கு எங்கும், இங்கு இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. அடுத்து மலையை விலைக்கொள், இதுல ரெண்டாம் எழுத்து லை ஒன்று போல வந்திருக்கு. அடுத்து திரைகளோ நிறைதாமோ, இதுல ரை இரண்டாம் எழுத்து ஒன்று போல வந்திருக்கு. அடுத்து அலைக்கடலை இலையோ, இதுலயும் லை வந்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. அடுத்து மோனை சொற்கள். சரியா? மோனை சொற்கள் அரியாய், அலைக்கடலை, அவை, அன்றி, இது எல்லாமே ஆன முதல் எழுத்து வந்திருக்கு. அடுத்து மலையை, மலைக்கு, மகிமை எல்லாம் மதித்து, இதெல்லாம் ம முதல் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. அடுத்து உறங்காயோ உனக்கு உனதொழியோ, இதுல ஊனா வந்து முதல் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க பார்க்கலாம். முதல் கேள்வி, கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் யாவை? கடல் வந்து நமக்கு அளிக்கும் வளங்கள் என்னெல்லாம்? மீன்கள், முத்துக்கள், சிப்பிகள். சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி, பாடலின் பொருளை உன் சொந்த நடையில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாடலின் பொருள் என்ன? பெருங்கடலே, நீ இரவு பகல் உறங்காது அலை வீசி ஓய்வில்லாமல் இருக்கின்றாய். அலைகள் குதிரைகள் அணிவகுத்து வருவது போல் உள்ளது. அலையோசையா இடி யோசையா என ஐயம் எழுகின்றது. அலைகள், மீன்கள், சிப்பிகள், முத்துகள் ஆகியவற்றை கொண்டது கடல். பூமியில் மழை பெய்யவும் மழை நீரை தேக்கும் கலமாகவும் கடல் விளங்குகின்றது. ஆகவே உன் பெருமைகளை சொல்ல வல்லவர்கள் யாரும் இல்லை. அடுத்து சிந்தனை வினா, எல்லையறியாய் பெருங்கடல் என்று கூற காரணம் என்ன?
வகுப்பறையில் கலந்துரையாடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடல் எல்லையற்றது, அதற்கு இதுதான் முடிவு என்று கூற முடியாது. அது விரிந்து பரந்துள்ளது. எனவே எல்லையறியாய் பெருங்கடல் என்று கவிஞர் கூறியிருக்கின்றார். இந்த கடலுங்கிற பாடத்தை பார்த்த அனைவருக்கும் நன்றி.